தேர்தலிலே நாங்கள் தான் ஜாம்பவான்கள், எங்களை மீறி எதுவுமே இங்கே நடக்காது என்பதை முதலில் முறியடித்து காட்டியிருக்கிறார் அண்ணாமலை அவர்கள். இன்றைக்கு பாஜக எங்கே இருக்கிறது என்று நினைத்தவர்கள், பேசியவர்கள் இன்றைக்கு பாஜக 5லிருந்து 6 இடத்தை பெறப்போகிறது என்று கருத்து கணிப்புகளை வெளியிடக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு பாஜக வளர்ந்திருக்கிறது. எத்தனை இடங்கள் என்பது முக்கியமல்ல, உடனடியாக மிகப்பெரிய மாற்றத்தை தருகிறோமோ இல்லையோ, 2026 பாரதிய ஜனதா கட்சி இந்த மாநிலத்தில் ஆட்சியை பிடிக்கும். தமிழகம் தலைநிமிர வேண்டாமா? கஞ்சா விற்பவர்கள் காவல்துறையினரை அடித்து விரட்டுகிறார்கள் கண்ணகி நகர் சென்னையில. கஞ்சா குடிப்பவர்கள் ஒன்று சேர்ந்து ஒரு பஸ் நிறுத்தி பஸ்ஸில் இருக்கிற டிரைவர் கண்டக்டரை இறக்கி வைத்து ரோட்டில் வைத்து அடித்துக் கொண்டிருக்கிறார்கள் கும்பகோணத்தில். தமிழ்நாட்டில் ஆட்சி பண்ணுவீங்க, தமிழர்களுக்காக வாழ்வேம்பீங்க, ஆனா திராவிட மாடல்பீங்க. அப்ப தமிழர்னா யாரு? ஒரு சொல் கேளின் மூலம் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம். எல்லாம் தேர்தலில் வாக்களிச்சிட்டோம், தேர்தல் முடிவுகளுக்காக காத்திருக்கிறோம். நம்ம தமிழகத்தினுடைய அரசியல் சூழல் உங்களுக்கெல்லாம் தெரியும். ஒரு பக்கம் திராவிட மாடல் ஊழல் ஆட்சி, ஊழல் கூட்டணி, கொள்கையே இல்லாத ஒரு கூட்டணி. அங்கே இருக்கிற எல்லாருமே ஒருவருக்கொருவர் பல்வேறு காலகட்டங்களில் ஒருத்தரை ஒருத்தர் விமர்சித்துக் கொண்டவர்களெல்லாம் ஒன்றாக இருக்கிறார்கள். இருந்தாலும் வாக்கு சதவீதத்தில் அந்த அணி வலிமையாக இருப்பதைப் போல மக்களிடம் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். மற்றொரு பக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், முன்னாள் ஆளுங்கட்சி, இன்றைக்கு எதிர்கட்சி, அவருடைய தலைமையில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம், சில இஸ்லாமிய அமைப்புகள், அவங்க ஒரு கூட்டணி. இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் பாரதிய ஜனதா கட்சி ஒரு வலிமையான கூட்டணி அமைக்க முடியுமா என்று தொடக்கத்திலிருந்து கேள்வி கேட்டுக் கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிற வரையில ஒரு மிக சிறப்பான ஒரு கூட்டணியை, ஒரு தமிழ் மக்கள் பாராட்டப்படக்கூடிய கூட்டணியை மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களும் மற்றும் இங்கு இருக்கிற தலைவர்களும் மத்திய அமைச்சர் முருகன் போன்றவர்களெல்லாம் தலையிட்டு உருவாக்கினார்கள். இதில் பாட்டாளி மக்கள் கட்சி உள்பட அண்ணன் OPS அவர்கள், டிடிவி தினகரன் அவர்கள் புதிதாக இணைந்தார்கள். பாஜக கூட்டணிக்கு ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டவர் அண்ணன் GK Vasan என்று சொன்னால் அதில் மாற்றம் இருக்க முடியாது. ஏற்கனவே இருக்கிற ஐயா பாரிவேந்தர், அண்ணன் AC Shanmugam, அண்ணன் தேவநாதன் யாதவ், அண்ணன் ஜான் பாண்டியன் போன்றவரெல்லாம் அவருடைய இயக்கங்களையும் இணைந்து ஒரு வலிமையான கூட்டணி உருவாக்கப்பட்டது. தேர்தலிலே நாங்கள் தான் ஜாம்பவான்கள், எங்களை மீறி எதுவுமே இங்கே நடக்காது என்பதை முதலில் முறியடித்து காட்டியிருக்கிறார் அண்ணாமலை அவர்கள். தேசிய கட்சி இங்க இருக்கிற மாநில கட்சியோடு தான் கூட்டணி அமைக்க வேண்டும், மற்ற கட்சிகளோடு கூட்டணி அமைத்து இங்கே தேர்தலை சந்தித்த வரலாறே கிடையாது என்ற அந்த வரலாற்றுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள். என்மண் என் மக்கள் போன்ற எழுச்சி பயணத்தால் மக்களால் கவரப்பட்டு ஒரு மாபெரும் தலைவராக மாறி இன்றைக்கு தமிழகம் மட்டுமல்ல தமிழகத்திலே தேர்தல் 19 முடிந்தது, 20, 21 கேரளா, இன்றைக்கு 22, 23 கர்நாடகா என்று தமிழ்நாடு மட்டுமல்ல மற்ற மாநிலங்களுக்கு செல்கிறார், வட மாநிலங்களுக்கும் செல்வதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட தலைவர். இது ஒரு பக்கம். பாஜக காலூன்ற முடியுமா வேரூன்ற முடியுமா என்று கேட்டவர்களெல்லாம் பல்வேறு கருத்து கணிப்புகளை ஆரம்பத்திலிருந்து வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் முதலமைச்சர் ஸ்டாலின் ஜாபர் சாதிக் பிரச்சனை, செந்தில் பாலாஜி பிரச்சனை, பொன்முடி பிரச்சனை, வரிசையாக வழக்குகளில் காத்திருந்து தண்டனை அனுபவிக்க இருக்கிற அமைச்சருடைய பிரச்சனை, அவர்கள் கட்சிக்காரர்கள் பேசுகிற மக்களுக்கு வெறுப்பை ஊட்டுகிற பிரச்சனைகளை எல்லாம் சந்தித்துக் கொண்டு அவர் காத்திருக்கிறார். மறுபக்கம் பாஜக, அடுத்த பக்கம் அதிமுக. இந்த மூன்று கட்சி மூன்று கூட்டணிகள் இணைந்து ஒரு மும்முனை போட்டியை ஏற்படுத்தி இருக்கிற நிலையில மக்கள் எப்படி வாக்களித்திருக்கிறார்கள் என்று பலர் பலவிதமான கருத்துக்களை தொடர்ந்து வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். திமுகவுக்கு 30 இடங்கள் கிடைக்கும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு 4 இடங்கள் கிடைக்கும், பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு 5லிருந்து 6 இடங்கள் கிடைக்கும் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு பாஜக எங்கே இருக்கிறது என்று நினைத்தவர்கள், பேசியவர்கள் இன்றைக்கு பாஜக 5லிருந்து 6 இடத்தை பெறப்போகிறது என்று கருத்து கணிப்புகளை வெளியிடக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு பாஜக வளர்ந்திருக்கிறது. எத்தனை இடங்கள் என்பது முக்கியமல்ல. தேர்தலை சந்திப்பதற்கு பல சட்டமன்ற தேர்தலில், பல பாராளுமன்ற தேர்தலில் இங்க இருக்கிற மாநில கட்சிகளோடு திராவிட கட்சிகளோடு கூட்டணி சேர்ந்து, உதாரணத்துக்கு 2019 5 இடங்கள்ல போட்டியிட்டோம். 2021 சட்டமன்ற தேர்தலில் 20 இடங்கள்ல தான் போட்டியிட்டோம். மற்ற மாநிலத்தின் எல்லா பகுதியிலும் தாமரை சின்னமே கிடையாது. பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் தாமரைக்காக பணியாற்றுகிற வாய்ப்பை அவர்கள் பெறவில்லை. அப்படிப்பட்ட நிலையில இன்றைக்கு தமிழகம் முழுவதும் கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்திருந்தாலும் கூட கூட்டணி கட்சி தலைவர்களும் தாமரையிலே போட்டியிடுகிற நிலையிலே இன்றைக்கு 23 இடங்களுக்கு மேல் நாம் பாரதிய ஜனதா கட்சி தாமரை சின்னத்தில் போட்டியிட்ட காரணத்தினால் மக்களிடம் தாமரை சின்னம் மிக பிரபலமாக மாறி இருக்கிறது. இது சாதாரணது கிடையாது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு பல முறை வந்து சென்ற காரணத்தினால் கட்சி நிர்வாகிகளுக்கு மட்டுமல்ல தமிழ்நாட்டு மக்களுக்கும் பாஜக மீது ஒரு அளப்பரிய பாசமும் பற்றும் வந்திருக்கிறது. வெற்றி தோல்வி உடனடியாக மிகப்பெரிய மாற்றத்தை தருகிறோமோ இல்லையோ, ஆனால் மிகப்பெரிய மாற்றத்தை தரக்கூடிய சக்தியாக இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி மாறி இருக்கிறது. 2026 பாரதிய ஜனதா கட்சி இந்த மாநிலத்தில் ஆட்சியை பிடிக்கும் என்ற நிலையை இன்றைய தேர்தல் முடிவுகள் ஒரு முன்னுரை எழுதப் போகிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. மக்களும் மாற்றம் வேண்டும். ஒவ்வொரு முறையும் இந்த கட்சி அந்த கட்சி, இவருடைய ஆதரவாளர்கள் அவருடைய ஆதரவாளர்கள் எல்லாம் மாறி யார் வந்தால் இந்த நாட்டுக்கு நல்லது, ஊழல் ஒழிக்கப்பட வேண்டாமா, டாஸ்மாக்கை ஒழிப்போம் என்று சொல்பவர்கள் வளர்த்துக் கொண்டிருக்கிறார்களே, அதில் மாற்றம் வேண்டாமா? பல்வேறு அறிவிக்கப்பட்ட தேர்தல் அறிக்கைகளை எல்லாம் மறந்துவிட்டு புதிது புதிதாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, இவர்களை போன்றவர்களை துரத்தி அடிக்க வேண்டாமா என்றெல்லாம் சிந்திக்க வேண்டிய நிலையில இன்றைக்கு மக்கள் வந்திருக்கிறார்கள். மக்கள் வர வேண்டும். நம்முடைய கலாச்சாரம் பண்பாடு காப்பாற்றப்பட வேண்டாமா? தமிழகம் தலைநிமிர வேண்டாமா? புள்ளி விவரங்களின் அடிப்படையில், தொழிலின் அடிப்படையில், உற்பத்தியின் அடிப்படையில் மட்டுமல்ல, தமிழர்களுடைய அந்த பாரம்பரியம் கலாச்சாரம் போற்றப்பட வேண்டாமா? தமிழ்நாட்டில் ஆட்சி பண்ணுவீங்க, தமிழர்களுக்காக வாழ்வேம்பீங்க, ஆனா திராவிட மாடல்பீங்க. அப்ப தமிழன்னா யாரு? தமிழன் நீங்க புறக்கணிக்கிற கட்சி தான் இந்த திராவிட கட்சிகளா? அப்ப உண்மையிலே தமிழனை தலைநிமிர செய்வதற்கு பாஜக ஆட்சி வர வேண்டாமா? எங்க பார்த்தாலும் வன்முறை கலாச்சாரம், கொலை, கொள்ளை. குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்படுகிறவர்கள் எண்ணிக்கை கூடிக்கொண்டே போகிறது. நேற்றை கூட அறிவிப்பு வந்திருக்கிறது. சமீபத்தில் கடந்த வாரத்தில் 179 பேர் மேல் குண்டர் சட்டம். கஞ்சா விற்பவர்கள் காவல்துறையினரை அடித்து விரட்டுகிறார்கள் கண்ணகி நகர் சென்னையில். கஞ்சா குடிப்பவர்கள் ஒன்று சேர்ந்து ஒரு பஸ் நிறுத்தி பஸ்ஸில் இருக்கிற டிரைவர் கண்டக்டரை இறக்கி வைத்து ரோட்டில் வைத்து அடித்துக் கொண்டிருக்கிறார்கள் கும்பகோணத்தில். 2 காவலர்கள் ரோந்து செல்கிற பொழுது கஞ்சா வியாபாரிகள் அடித்து துன்புறுத்துகிறார்கள். இதுதான் தமிழகத்தினுடைய வளர்ச்சியா? இதுதான் தமிழகத்துடைய எண்ணிக்கை உயர்ந்துருச்சா? பெருந்தலைவர் காமராஜர் போட்ட பாதை, தொழில் வளர்ச்சி, கல்வி வளர்ச்சி, தாய்மொழி கல்வி அவசியம் என்று புதிய கல்விக் கொள்கை சொல்கிறது. அதை ஏற்றுக்கொள்ள ஸ்டாலின் அவர்களுக்கு மனம் இல்லையே. எத்தனை லட்சம் வீடுகள் வேண்டுமானாலும் கட்டிக்கொள்ளுங்கள் என்று பிரதமர் சொன்னாலும் கூட அதை தடுக்கிற சக்தியாக திமுக இருக்கிறது. இவையெல்லாம் மாற்றம் வர வேண்டாமா? 55 கிலோமீட்டர் நமது கடல் எல்லையை குறைத்த பாவிகள். ஒரு 55 கிலோமீட்டர் நமது கடல் எல்லையை கச்சத்தீவை கொடுத்ததின் மூலம் இழக்க செய்தவர்கள் இந்த படுபாவிகள். குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் தளம் பாரத பிரதமர் மோடி வந்ததா அடிக்கல் நாட்டமா? நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? எத்தனையோ திட்டங்கள் இன்றைக்கு தமிழகத்துக்கு கிடைத்திருக்கு என்று சொன்னால் பாரத பிரதமர் மோடி அவர்களா? இந்த வெற்றி, இந்த தேர்தல் முடிந்து விட்டது. இந்த தேர்தலுக்காக நான் சொல்லக்கூடிய காரணங்கள் அல்ல. 2026 நாம் தயாராக வேண்டும். அதற்கு இப்பொழுதே தமிழக மக்கள் சிந்திக்க வேண்டும். 2026 ஒரு நீண்ட நெடிய ஊழல் ஆட்சிகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற தேர்தல் என்பதை மக்கள் இப்போதே புரிந்து கொள்ள வேண்டும். இளைஞர்களுக்கு, வீட்டில் உள்ளவர்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். வாக்காளர் பட்டியலில் பெயர்கள் இருக்கிறதா என்று அவ்வப்போது பார்க்க வேண்டும். ஓட்டு போடுவதற்கு தயாராக இருக்க வேண்டும். வெள்ளி, சனி, ஞாயிறு என்று சொல்லி 3 நாள் விடுமுறை கிடைத்து விட்டது என்று சுற்றுலா செல்வதற்கு நாம் தயாராகிவிடக்கூடாது. ஓட்டு போட்டு விட்டு செல்ல வேண்டும். ஒவ்வொரு திருவிழா பண்டிகை என்று சொன்னால் எப்படி தயாராகிறோமோ அதே போல இந்த தேர்தல் திருவிழாவை சந்திப்பதற்கு அடுத்த 5 ஆண்டு கால உங்கள் வாழ்க்கையை, உங்கள் குடும்பத்தை, உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கிற ஆட்சிக்கு நாம் தயாராக வேண்டாமா? எனவே இந்த தேர்தல் முடிவுகள் எப்படி இருந்தாலும் மக்களுக்காக என் மண் என் மக்கள் பயணம் செய்த தலைவர் தலைமையிலே தமிழக மக்களுக்காக எங்கள் உயிரையும் கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். தமிழக பாஜக தமிழருடைய உரிமையை விட்டுக் கொடுக்காத ஒரே இயக்கம் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே தமிழக பாஜக மட்டும் என்பதை சொல்லி உங்களுக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.